அனைவருக்கும் வணக்கம். இது விருச்சிக ராசிக்கான டிசம்பர் மாத பலன்கள். உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தர மாதிரி தான் இந்த ஒரு மாதம் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குது. பல விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயமா தான் இருக்கும். நல்ல ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். குறிப்பாக சொல்லணும்னா உங்களோட ராசியில் சூரியன் வந்து ராசியிலேயே இருக்கார் பதினாறாம் தேதி வரைக்கும், டிசம்பர் பதினாறு வரைக்கும். அதுக்கு பிறகு தனுஷ் ராசிக்கு மாறுறாரு. சந்திரன் வந்து கும்பரா மீன ராசியில் ஆரம்பித்து கும்பராசியில் முடிகிறாரு. செவ்வாயை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியில் டிசம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் இருக்காரு. அதுக்கு பிறகு தனுஷ் ராசிக்கு மாறுறாரு. புதன் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியிலிருந்து டிசம்பர் எட்டாம் தேதி உங்கள் ராசி விருச்சிக ராசிக்கு வராரு. குரு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு திரும்ப எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியிலிருந்து தனுஷ் ராசிக்கு டிசம்பர் இருபத்தி மூணு போகிறாரு. அதாவது ஏகப்பட்ட ப்ரெஷர் தலையில் இவ்வளோ நாள் சுமந்துக்கிட்டு இருந்த மாதிரி இருக்குது. அதுக்கெல்லாம் ரிலாக்ஸான பலன் டிசம்பர் எட்டாம் தேதி உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவான் மீன ராசியில் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் சிக்கலை அப்பப்போ உண்டாக்கிட்டு தான் இருப்பார். ராகு பார்த்தீங்கன்னா கும்ப ராசிலையும், கேது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிலையும் இருக்கிறது. உங்களுக்கு மாத தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் உங்கள் வீட்டில் இருக்கிறதுனால மன அழுத்தம், ப்ரெஷர், கோபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ராகு நான்காம் வீட்டில் இருக்கிறதும் கேது பத்தாம் வீட்டில் இருக்கிறதுனாலும் வீட்டில் சூழல் பார்த்தீங்கன்னா குழப்பங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒதுங்கி இருக்க வேண்டிய அவசியம். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் பொறுமையாக பிரச்சனை இல்லாமல் பார்த்து கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களுக்கு சனி பகவான் பார்த்தீங்கன்னா மாதம் முழுவதும் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறாரு. நீங்கள் செய்கிற செயல்கள், காரியங்களில் முயற்சிகள் தடை தாமதங்கள் வரதான் செய்யும். உங்களை நீங்களே உறுதியாகவும் தைரியமாகவும் வச்சுக்கிட்டு மாதத்தை கொண்டு போனீங்கன்னா நல்லது. குரு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறது. அது ஐ அதிசாரா நிலை முடிஞ்சு எட்டாம் வீட்டுக்கு வர்றது கொஞ்சம் பின்னடைவு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கவனமாக பார்த்து நடந்துக்கிறது நல்லது. புதன் பார்த்தீங்கன்னா அதாவது பதினோராம் இடத்துக்குரியவன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். கையில் இருக்கிற பணம் விரயமாகிற மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் எட்டு வரைக்கும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். கோபம், ஈகோ ரெண்டுமே கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டிய மாதமாக இருக்குது. உறவுகளில் தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகிற மாதிரி இருக்கும். சூழ்நிலைகளை பார்த்து கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். வேலையே சரி மாதம் முழுக்க கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி இருப்பீங்க. அது டிசம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் ரொம்பவே இருக்கிற மாதிரி இருக்குது. சோர்வு, ஈடுபாடு இல்லாத ஒரு உணர்வாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்கிறது, திட்டமிட்டு செய்கிறது நல்லது. அதே நேரங்களில் சிலருக்கு பார்த்திங்கன்னா வேலை மாற்ற எண்ணங்கள் யோசிக்கிற மாதிரி இருக்கும். ஏதாவது புதுசாக செய்யலாம், இல்லை புதிய வேலைக்கு தேடுறதுக்கான எண்ணங்கள் உருவாகலாம். க கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது நல்லது. வியாபாரி வியாபாரிங்களுக்கு பொறுத்தளவுக்கு ஆரம்பத்தில் ரொம்பவே சுறுசுறுப்பாகவும் சிறப்பாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. சுறுசுறுப்பாக இருந்தீங்கன்னா லாபம் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு வேலையும் தள்ளி போடாதீங்க. அன்னன்ன வேலையை அன்னைக்கு முடிச்சிங்கன்னா அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். மாணவர்களை பொறுத்தளவுக்கு கடின உழைப்பு அதிகமாக தேவைப்படக்கூடிய மாதமாக இருக்குது. உங்களோட முயற்சிகளில் தாமதத்தோட பலன் கிடைக்கும். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பிச்சிங்கன்னா தடைகள் இருக்கும். அது உங்களுக்கு ரொம்பவே வெறுப்பேற்றுற மாதிரி இருக்கும். ட்ராப் பண்ணாதீங்க, கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க. கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவை. குடும்ப வாழ்க்கையில் மனசில் அமைதி இல்லாத சூழ்நிலைகள், பதட்டம், கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் அதிகிற அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. வீட்டில் இருக்கிற பெற்றோர் கூடயும் சரி, பசங்க கூடயும் சரி, கூட பிறந்தவங்க கூடயும் சரி, பேசும்போது வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுங்க. சூழ்நிலைகளை பொறுமையாக சமாளிங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் உங்களுக்கு அதி அதிக அளவில் இல்லை. ஆன்மீக விஷயங்கள் மூலியமா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதாவது சில ஆன்மீக ந நபர் இருக்காங்களே, அவங்க கிட்ட பேசுனீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தந்தைக்கிட்ட இருந்து ஒரு சிலருக்கு நல்ல ஆலோசனையும் உதவியும் கிடைக்க கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நிதி நிலைமை முதல் பாதியில் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாம் பாதியில் சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வரவுகள் நல்லா இருக்கும். சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சூரியன், செவ்வாய், சுக்கிரன் முதல் வீட்டில் இருந்து ரெண்டாம் வீட்டுக்கு மாறுறதும் நல்ல ஒரு உங்களோட வேலைத்துறையில் முயற்சியும் ஆற்றலும் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. ஜாலியாக என்ஜாய் பண்ணி வேலைகளை செய்கிறது நல்லது. சனி பகவான் பார்த்தீங்கன்னா காதல் உறவுகளில் கொஞ்சம் சோதனையை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். புரிதல் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. புதன் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறது செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். அவர் உங்கள் ராசிக்கு வரும்போது ஓரளவுக்கு அது கட்டுப்படுத்த வாய்ப்பு இருக்குது. குரு எட்டாம் வீட்டில் வக்கர நிலையில் இருந்து வர்றதுனால கொஞ்சம் உடல்நல குறைபாடுகள், ஆரோக்கிய பிரச்சனைகள் எழ வாய்ப்பு இருக்குது. செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் சிவப்பு மாதுளை கோயில்களில் பிரசாதமாக வழங்குறது நல்லதாக இருக்கும். சிறப்பாக மாதத்தை பயன்படுத்திக்குங்க. பிரச்சனைகள் இருக்கும், த கடந்து வர வேண்டிய மாதமாக தான் இருக்குது.